இந்த இயற்கை உணவு இருக்குல்ல, பழங்கள், காய்கறிகள், பச்சையாக சாப்பிடுகிற பழங்கள், காய்கறிகள், கடலைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், இதுக்கெல்லாம் எதிரான உணவு எதுனாக்கா இந்த சமைச்ச உணவு இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த மாதிரி பிரியாணி, இதெல்லாம் வந்து எதிரி எதிரி உணவுகள், இயற்கையின் எதிரி. இயற்கை உணவுகளின் எதிரி எதுனாக்கா இந்த மாதிரியான இட்லி, பூரி, பொங்கல், சட்னி, சாம்பார், வத்த குழம்பு, இந்த மாதிரி சாப்பிட்றோம்ல, பேக்கரி ஒரு ஸ்வீட்டு, இந்த மாதிரி உணவெல்லாம் வந்து இயற்கையோட எதிரி, இயற்கை உணவுகளின் எதிரி. இயற்கை உணவுகள் நமக்கு நன்மை செய்யணும்னா இந்த எதிரி உணவுகள் இருக்குல்ல, சமைத்த உணவுகள் நம்ம சாப்பிட்றோம், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அதாவது மலிவான உணவுகள், இது வந்து நமக்கு வந்து நோய்களை தரும். இயற்கை உணவுகள் நமக்கு ஆரோக்கியத்தை தரும். ஆனால் இந்த மலிவான உணவுகள் இட்லி, பூரி, பொங்கல், தோசைங்கிறது நமக்கு நோய்களை தரும். நீங்கள் இயற்கை உணவை சாப்பிட்டுக்கிட்டு பழங்கள், காய்கறிகளை சாப்பிட்டுக்கிட்டு இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையும் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மலிவான உணவுகளையும் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பழங்கள், காய்கறிகள்லேருந்து கிடைக்கிற நன்மைகள் எதுவும் கிடைக்காது. அது வந்து நான் அந்த வேலை செய்ய விடாது. அந்த இயற்கை உணவுகள் வந்து இயற்கை உணவுகளின் ஆற்றலை முடக்கி போட்டுவிடும், வீரியம் இழக்க செய்துவிடும். இயற்கை உணவுகளின் நன்மைகள் நமது உடம்புக்கு கிடைக்காமல் செய்துவிடும், வீழ்த்திவிடும். இயற்கை உணவுகளை வீழ்த்தக்கூடிய தன்மை என்னன்னாக்கா, இயற்கை உணவுகளின் த நன்மை தரும் ஆற்றலை வந்து வீழ்த்தக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குனாக்கா இந்த மலிவான உணவுகளுக்கு இருக்குது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த மாதிரி மலிவான உணவுகள் இருக்குல்ல, அந்த உணவுகள் வந்து இயற்கை உணவுகளையும் இயற்கை உணவுகளின் தன்மை, ஊட்டச்சத்து மிகுந்த நன்மை தரும் தன்மை, உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிற அந்த தன்மை, அதை வீழ்த்திவிடும், தோற்கடித்து விடும். அதனால் வந்து நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை மாதிரி போன்ற மலிவு உணவுகளை சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்சம் டெய்லி பழம் பழத்தையும் சாப்பிட்டுட்டாக்கா அவங்க உடம்புக்கு ஆரோக்கியம் வந்துடும்னு நினைக்காதீங்க, வரவே வராது. அதனால தான் நீங்கள் பொதுவாக இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது மாதிரி மலிவான உணவுகளை சாப்பிட்டாக்கா உங்களுக்கு வந்து பழங்கள், காய்கறிகளை சாப்பிடணுங்கன்னு தோணாது, உங்களுக்கு அந்த ஆசையே வராது. அதை பார்க்கும்போது அதோட அது வந்து உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த உணவாகவே தெரியாது. நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி எல்லாம் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது ஒரு பழத்தை பார்த்தா அந்த பழத்தின் முக்கியத்துவத்தையே உங்களால் உணர முடியாது. பழத்தை சாப்பிடணுங்கிற ஆசையே தோணாது. ஒரு பப்பாளி பழமோ, ஒரு வாழைப்பழமோ, கொய்யா பழமோ அதெல்லாம் பார்த்தாக்கா உங்களுக்கு அந்த ஆசையே பெருசாக வராது, அதை சாப்பிடணுங்கிற ஆசையே வராது. அதோட முக்கியத்துவம் எந்த அளவுக்கு சிறப்பான ஒன்று அப்படிங்கிறது அது உங்களுக்கு தெரியாது. எப்போ தெரியும் தெரியுமா? நீங்கள் மலிவாக இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்ற மலிவான உணவுகளை, போதை உணவுகளை நீங்கள் சாப்பிட்றத முதல்ல நிறுத்துங்க. இப்போ நீங்கள் வந்து முடிவெடுங்க, இனிமேல் வந்து பழங்கள், காய்கறிகளை தான் சாப்பிட்ணும் அப்படின்னு முடிவு பண்ணி பாருங்கள். இந்த மலிவான உணவுகளை சாப்பிடுவதை முதல்ல தடை செய்யுங்க. அப்போ தான் தெரியும் இந்த பழங்கள், காய்கறிகள் இதோட தன்மை என்ன, இதோட ஆரோக்கியம் தரு, அது வந்து சாப்பிட்டாக்கா உடம்புல அது செய்கிற வேலைகளை கவனிக்க முடியும். எந்த அளவுக்கு அது உங்களுடைய வேலையில் உங்கள் உடலில் வந்து செயலாற்றுகிறது, அதை நன்மைகளை அப்போ தான் நீங்கள் உணர முடியும். பழங்களுடைய நன்மைகள் இருக்குல்ல, பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்டா உடம்புக்கு ஏற்படுகிற நன்மைகளை நீங்கள் அப்போ தான் உணரவே முடியும். முதல்ல அந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றது நிறுத்தினா தான் இந்த பழங்களுக்கு பழங்களுக்கு இவ்வளோ ஆற்றல் இருக்கா, இந்த அளவுக்கு ஆரோக்கியத்தை தருமா, அந்த பழங்களும் காய்கறிகளும் பச்சையாக சாப்பிடப்படுகிற அந்த பழங்களும் காய்கறிகளும் இந்த அளவுக்கு உங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்தை தருமான்னு நீங்கள் அப்போ தான் வியந்து போவீங்க. அது இந்த சமைத்த உணவு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, திங்கக்கிழமை மட்டும் நான் வந்து பழங்கள் காய்கறிகள் பச்சை உணவுகளை தான் நான் திங்கக்கிழமை மட்டும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற நாள் வந்து நீங்கள் வழக்கம் போல் எப்படி சாப்பிடுவீங்களோ சாப்பிடுங்க. இந்த உணவுகளை எப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கை முறையோடு இணைக்கிறது, இந்த பச்சை காய்கறிகள் பழங்கள் இப்படி உடலுக்கு நன்மை தருகிற ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை எப்படி உங்கள் வாழ்க்கை முறையோடு இணைக்கிறது, எப்படி உங்களுடைய உணவு முறையோட உணவு பழக்கத்தோடு இணைப்பது அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கீங்களா, தயக்கமாக இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு திங்கக்கிழமை மட்டும் பச்சை காய்கறிகள் பழங்கள் கீரைகள் இந்த மாதிரி சமைத்த உணவுகளே நான் சாப்பிட மாட்டேன். பயிர் வகைகள், வறுத்த பயிர் கூட சாப்பிடாதீங்க, வறுத்த க வேர்க்கடலை கூட சாப்பிடாதீங்க, அவிச்ச வேர்க்கடலை கூட சாப்பிடாதீங்க. திங்கக்கிழமை மட்டும் முழுக்க முழுக்க நான் பச்சை காய்கறிகள் பழங்கள் பயிர் வகைகள் பருப்பு வகைகள் கிழங்குகள் இதைத்தான் கீரைகள் இது எல்லாத்தையும் பச்சையாகவே சாப்பிடுவேன் திங்கக்கிழமை மட்டும். அப்புறம் மற்ற நாள் நீங்கள் வழக்கம் போல் எப்படி சாப்பிடுவீங்களோ அப்படி சாப்பிடுங்க. அப்புறம் இன்னொரு நாள் வந்து இல்லை செ செவ்வாய்க்கிழமை வந்து என்ன பண்ணணுன்னாக்கா, சமைத்த உயர்தரமான உணவுகள் இட்லி பூரி பொங்கல் தோசை பிரியாணி பழைய சாதம் இதெல்லாம் தவிர்த்துருங்க. பரோட்டா பேக்கரி ஸ்வீட்லாம் தவிர்த்துருங்க. வேக வைக்கப்பட்ட காய்கறி கூட்டு, காய்கறி பொரியல், வேக வைக்கப்பட்ட கடலை, கிழங்கு வகைகள், கீரை வகைகள், கீரை கூ கீரை பொரியல், கீரை கூட்டு, வாழைப்பழங்கள், தயிர், மோர், பால், இந்த மாதிரி மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது, மாமிசம் மீன்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி திங்கக்கிழமை சாப்பிடுங்க. திங்கக்கிழமை வந்து ஒரு டீ காஃபி இந்த மாதிரி பால் ஊற்றி தேயிலெல்லாம் போட்டு அந்த காஃபி அதெல்லாம் குடிக்காதீங்க. இது திங்கக்கிழமை நடைமுறை. இப்படி வாரந்தோறும் திங்கள் செவ்வாய், அதாவது திங்கக்கிழமை முழுக்க முழுக்க பச்சை காய்கறிகள் பழங்கள். மற்ற நாள் வந்து எக்காரணம் ஒன்று அந்த மலிவான உணவுகளை சாப்பிடாதீங்க. இட்லி பூரி பொங்கல் தோசை பிரியாணி பழைய சாதம் அதெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. காஃபி டீ அதெல்லாம் சாப்பிடாதீங்க. இந்த ரெண்டு நாள் திங்கள் செவ்வாயில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கடைபிடிங்க. அதே அடுத்தடுத்த நாள் வந்து பழங்கள் காய்கறிகள் மட்டும், பச்சை காய்கறிகள் பழங்கள் மட்டும் திங்கக்கிழமை மட்டும். மற்ற நாள் வந்து வேக வைக்கப்பட்ட காய்கறிகள் கூட்டு, வேக வைக்கப்பட்ட கிழங்குகள், கீரை வகைகள் அதில் உப்பு சேர்த்துருக்கலாம். ஆனால் வந்து இட்லி பூரி பொங்கல் தோசையை வாரத்தில் எந்த நாளுமே சாப்பிடாதீங்க. பிரியாணி, ப பழைய சாதம், டீ காஃபி இதை வாரத்தில் எந்த நாளுமே சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு இது இதை முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அப்போ தான் இந்த நல்ல உணவுகள் உணவுகளே உங்கள் உடம்பை சரி பண்ணும். அந்த ஆற்றலை உணர்வுகள் உணவுகளே உங்கள் உடலை சரி செய்யும், உங்கள் உடலில் உள்ள நோய்களை சரி செய்யும். அந்த இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடோட உணவு கட்டுப்பாடை கடைபிடித்து நீங்கள் எதாவது மருந்து சாப்பிட்டீங்கன்னா கூட அது நல்லா வேலை செய்யும். அந்த மருந்து வந்து சூப்பராக வேலை செய்யும். நீங்கள் ஏதாவது நோய்க்கு வந்து மருந்து சாப்பிட்றீங்களா, அப்போது நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய உணவு கட்டுப்பாடுங்கிறது என்னென்னாக்கா, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, பிரியாணி, பழைய சாதம் இதெல்லாம் சாப்பிடாதீங்க. டீ, காஃபிலாம் சாப்பிடாதீங்க. அதுக்கு பதிலாக வேக வைக்கப்பட்ட காய்கறி, கீரை பொரியல், காய்கறி கூட்டு, கிழங்கு வகைகள், வேக வைக்கப்பட்ட கிழங்கு, இந்த மாதிரி சமைத்த உயர்தரமான உணவுகளை சாப்பிடுங்க. அப்போ அந்த மருந்து சூப்பராக வேலை செய்யும். சீக்கிரமாக நோய் குணமாகும். இதை கடைபிடிங்கள். திங்கக்கிழமை மட்டும் வெறும் சமைத்த உணவுகளே சாப்பிடாதீங்க. வெறும் பச்சை காய்கறிகள், வே வறுத்த வேர்க்கடலை கூட சாப்பிடாதீங்க. வெறுமனே பச்சை காய்கறி பச்சை காய்கறிகள், பழங்கள், சுடு தண்ணி கூட குடிக்காதீங்க. பச்சை தண்ணி, டீ, பால் எதுவும் பால் பால் குடித்தா கூட பச்சை பால் குடிங்க. அந்த மாதிரி சமைத்தது வந்து திங்கக்கிழமை மட்டும் இந்த மாதிரி முயற்சித்து பாருங்கள். இதன் மூலம் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு புதிய உலகம், புதிய அனுபவம், புதிய சிந்தனை பிறக்கும், புதிய செயல் உங்கள் வாழ்க்கை முறையில் ஏற்படும், புதிய அனுபவம் கிடைக்கும். ஒரு நல்லதொரு ஒளி, ஒரு வாழ்க்கை நம்பிக்கை உங்கள் வாழ்வில் பிறக்கும்.